தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் மாணவர் நா. சத்யபிரியன் அவர்கள் பாரதிதாசனின் உலகப் பார்வை என்ற தலைப்பில் நம்மிடையே உரையாற்றுகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
எனது பெயர் என். சத்யபிரியன். நான் இவ்வரங்கில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதிதாசனின் உலகப் பார்வை. கற்கண்டா இனிக்கும் செந்தமிழே, காவியங்கள் பல படைத்த கலைமகளே, முச்சங்கம் அமைத்து வளர்ந்த இளந்தென்றலே, இனிய அமுதே, எந்தன் தமிழே, சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன் உன்னை நானே. தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை உன் தாயே தடுத்தாலும் விடாதே என பாரதிதாசனின் சிந்தனைகளை தூண்டிய செந்தமிழை முதலில் வணங்கி அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் எனும் வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க இவ்வுலகில் தோன்றியவர் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். 20ஆம் நூற்றாண்டுகளில் தோன்றிய கவிஞருள் தமிழை தன் உயிரென கூறிய முதல் கவிஞர் இவரே ஆவார். எனவேதான் செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே என பறைசாற்றுகிறார். கை விரித்து வந்த கவிஞர் நம்மிடையே பொய் உரைத்து நம் புகழ்கண் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றிய நமக்குள்ள உரிமை தனக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழி பற்றெங்கே, விழித்து எழுக இளைஞரே என இளைஞர்களிடையே மொழி பற்றையும் சிந்தனைகளையும் தூண்டிய பாரதிதாசனின் உலகப் பார்வை பற்றிய ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் கூறுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். உலக நாடுகள் எங்கும் சென்றிராத பாரதிதாசன் இருமொழி மட்டும் அறிந்திருந்த நிலையில் தனக்கிருந்த அனுபவ அறிவாலும் உலக பற்றாலும் தமது கவிதைகளில் புது மெருகேற்றியவர் ஆவார். குறிப்பாக பீகார், குவாண்டா நிலநடுக்கம், உலக பார்வையில் இலங்கை, வியட்நாம் போர் ஆகியவற்றை குறித்து தமது கவிதைகளில் எழுதியுள்ளார். இதன் மூலமே பாரதிதாசனை மற்ற கவிஞர்களை விட உலக கவிஞர்கள் வரிசையில் முன்னிறுத்தி காண்பது நமக்கு நலம் பயப்பதாகும். படையால் மாளும் பகைபோல் மாளக் கண்டேன், பணமும் பிணமும் இரத்த குமிழும் கண்டேன், எத்தனை ஆயிரம் மக்கள் மண்ணிற் சென்றார் தாங்கிடவாரீர் தோழர்களே என்று தமது கவிதைகள் மூலம் கூறுகிறார். இறந்தவர்கள் தமிழர்கள் அல்லரே என்று எண்ணி விடாதே, வடநாட்டார்தாம் எனினும் தூயவர், நல்லவர், எல்லாவற்றுக்கும் மேலாக நம் உறவினர் என அனைவரும் நம் சகோதரர் என்று ஒன்றுபட்டு உறுதியாக கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் கவிஞர் பூங்குன்றனார் கூறுவது போல யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாக்கியத்துக்கிணங்க இவரும் சகோதரத்துடன் அனைவரும் வாழ வேண்டும் என்று கூறுகிறார். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டென்போன் சின்னதொரு கடுகு போல் சிறிய உள்ளம் கொண்டோன் என்று தமது கவிதை வரிகளில் கூறுகிறார். சகோதரத்துடன் வாழாமல் சுயநலத்துடன் தான் தன் குடும்பம் என சிந்திக்கிறவன் கடுகு போன்ற சிறிய உள்ளம் கொண்டவன் ஆவான். ஆனால் அதே சமயம் சுயநலமற்று வாழ்கிறவன் தாய் உள்ளம் கொண்டவனும் பரந்த அன்பு கொண்டவனும் ஆவான். ஒற்றை கையை மட்டும் தட்டினால் ஓசை பெருகாது என்கிறார். ஆம், ஒற்றை கையை மட்டும் தட்டினால் ஓசை எழாது. அதே சமயம் சுயநலமற்று வாழும்போது பேதம் கடந்து மகிழ்ச்சியாக வாழலாம் என்று பாரதிதாசன் கூறுகிறார். சித்திரை சோலைகளே உலகை நன்கு திறந்த இப்பரணிலே முன்னோர் எத்தனை தோழர்கள் ரத்தம் சிந்தினரே உந்தன் வேரினிலே என பேச இயலாத சோலைகளை பார்த்து கேட்கும் பாவேந்தரின் கவிதை உள்ளம் வியப்புக்கு உள்ளது அல்லவா? உலக தொழிலாளர்களில் பலர் வேலை இல்லாமல் துன்பப்படுவதை அநேக முறை பார்த்திருந்த பாரதிதாசன் இவர்கள் வேலையின்றி தவிப்பதன் காரணம் என்னதான் என்று சிந்தித்து பார்க்கும்போதுதான் அவர் ஒரு கவிதையில் கூறுகிறார், வாடி தொழிலின்றி சாவதெல்லாம் கூடி தொழில் செய்யா குற்றத்தால் தோழர்களே என்று தனது கவிதை வரிகள் மூலம் சிந்திக்க வைக்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். தொழிலாளர்கள் கூடி தொழில் செய்யும் போது பல சிறு தொழில்கள் உருவாகும், அதன் மூலம் ஏழ்மை நீங்கும், வாழ்க்கை இனிக்கும் என்று தனது கவிதைகளில் புரட்சி செய்கிறார் பாரதிதாசன். இவ்வாறு பல கவிதைகள் மூலம் புரட்சி செய்து வாழ்வில் யதார்த்தங்களை நமக்கு சுட்டி காட்டி எழுச்சிமிகு வாழ்க்கையை நமக்கு காட்டி சென்றார் பாரதிதாசன். அதன் மூலமே எத்துணை எழுச்சி, எத்தனை வளர்ச்சி, எத்துணை விரிந்த எண்ண குவியல், சடசடவென சொற்கள் ஆட்சி, மடமடவென கருத்து மாமலை, உணர்வு மின்னல், உருட்டும் இடிகள், இதையல்ல புதுமை என்ன வேண்டும்? இடையில் வைத்த சுவரை இடித்து வீதிகள் இடையே திரையை விலக்கி நாட்டோடு நாட்டை இணைத்து மேலே ஏறு, வானை கிழிக்கும் மலை மேல் ஏறு, விடாமல் ஏறு, மேன்மேலும் ஏறு நின்று பாரடா இப்புவி மக்களை என்று தமது கவிதைகளில் புரட்சி செய்த பாரதிதாசன் அனைத்து மக்களிடமும் சகோதரத்துடனும் பேதம் கடந்து இன்னும் வாழ்கிறார் என்பதில் ஐயம் ஏதுமில்லை. சந்தேகம் இல்லாமல் பாரதிதாசன் செய்த புரட்சியில் இன்னும் பலர் பின்பற்றி வருகின்றனர், நாமும் பின்பற்றுவோம் என்று கூறி சிந்திக்கிற மனிதன் சிறந்தவன், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று ஒன்று சேர்ந்து வாழும் நாளை நமதே என கூறி வாய்ப்பிற்கும் செவி சாய்ப்பிற்கும் நன்றி கூறி கடைசியாக அன்னை தமிழை வணங்கி கதிர் வெடித்து பிழம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பின் முதற் பிறப்பு தோன்றும் முன், நதி வரும் முன், மணல் தரும் முன், நலம் வளர்த்த தமிழினங்கே என்று தமிழ் தாயை வணங்கி வாய்ப்பிற்கும் செவி சாய்ப்பிற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் சத்தியப்பிரியன். நன்றி.